ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது திருக்குறள் சம்பந்தமான கேள்விகள். ஃபர்ஸ்ட் ஒன், திரு என்னும் வார்த்தையின் பொருள் யாது? சிறப்பு, செல்வம், அழகு. திருவள்ளுவரின் காலம் கிமு முப்பத்தி ஒன்றாம் நூற்றாண்டு. திருவள்ளுவர் பிறந்த ஊர் மயிலாப்பூர். திருவள்ளுவர் மனைவி வாசுகி. திருக்குறளின் மொத்த இயல்கள் மொத்தம் ஒன்பது இயல்கள். அவை இல்லறவியல், துறவறவியல், ஊழியியல், அங்கவியல், அரசியல், ஒழியியல், கற்பியல், களவியல். திருக்குறள் மொத்தம் எத்தனை மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது? நூற்றி ஏழு மொழிகள். தமிழ் மாதின் இனிய உயர்நிலை என்று போற்றப்படும் நூல் திருக்குறள். இணையிலை முப்பாலுக்கு இந்நிலத்தே என்று கூறியவர் பாரதிதாசன். தமிழரின் வாழ்வியல் இலக்கணம் என போற்றப்படும் நூல் எது? திருக்குறள். வள்ளுவர் செய் திருக்குறளை மறவர்நன் குணர்ந்தோர்கள் என்று கூறியவர் சுந்தரம் பிள்ளை. திருக்குறளில் பயன்படுத்தப்படாத ஒரே உயிரெழுத்து எது? ஔ. நீ என்ற எழுத்து திருக்குறளில் எத்தனை முறை பயன்படுத்தப்பட்டுள்ளது? ஆயிரத்தி எழுநூற்றி ஐந்து முறை. திருக்குறளில் உள்ள மொத்த எழுத்துக்கள் நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி நாலு. திருக்குறளின் சிறப்பை உணர்த்தக்கூடிய நூல் திருவள்ளுவ மாலை. திருக்குறளில் இடம்பெற்ற மரம் எது? பனை. திருக்குறளில் ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தப்பட்ட எழுத்து எது? லி ஞ. திருக்குறளில் எத்தனை அதிகாரங்கள் உடைமை என்ற சொல்லில் அமைந்துள்ளன? பத்து. திருக்குறளில் உள்ள சொற்களின் எண்ணிக்கை பதினாலாயிரம் சொற்கள். திருக்குறளில் தமிழ் எழுத்துக்கள் இரநூத்தி நாற்பத்தி ஏழில் எத்தனை எழுத்துக்கள் மட்டும் இடம்பெறவில்லை? முப்பத்தி ஏழு எழுத்துக்கள். திருக்குறளில் இடம்பெறும் மலர் எது? குவளை அனிச்சம். திருக்குறளில் இடம்பெறும் ஒரே விதை குன்றிமணி. திருக்குறள் எத்தனை மொழிகளில் வெளிவந்துள்ளது? முப்பத்தி ரெண்டு மொழிகள். திருக்குறளில் இடம்பெறாத ஒரே எண் யாது? ஒன்பது. திருக்குறளில் கோடி என்ற சொல் எத்தனை இடங்களில் காணப்படுகிறது? ஏழு இடங்களில். திருக்குறள் மூலத்தை முதன் முதலில் அச்சிட்டவர் யார்? தஞ்சை ஞானப்பிரகாசர். திருக்குறளை ஆங்கிலத்தில் எத்தனை பேர் மொழிபெயர்த்துள்ளனர்? நாற்பது பேர்கள். தினையளவு போதா சிறுபுள் நீர் நீண்ட பனையளவு காட்டும் படித்தால் இது யாருடைய கூற்று? கபிலர். திருக்குறளை ஜெர்மனியில் மொழிபெயர்த்தவர் யார்? டாக்டர் கிரவுல். திருவள்ளுவ மாலையில் உள்ள மொத்த பாடல்கள் எத்தனை? ஐம்பத்தி ஐந்து பாடல்கள். திருக்குறளை தெலுங்கில் மொழிபெயர்த்தவர் யார்? பிரகாசம்.
வள்ளுவனைப் பெற்றதால் பெற்றதைப் புகழ் வையகமே என்று கூறியவர் பாரதிதாசன். அறம், பொருள், இன்பம் என முப்பாலும் தப்பாமல் வந்த குறள் எது? குறள் எழுநூற்று ஐம்பத்து நாலு. மோர்ந்து பார்த்தால் வாடிவிடும்
ஏழு மயில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று.
மோர்ந்து பார்த்தால் வாடிவிடும் மலர் என திருக்குறளில் குறிப்பிடப்படும் மலர் அனிச்சம். குறள் வெண்பாக்களால் அமைந்த நூல் திருக்குறள். திருக்குறளில் பயன்படுத்தப்படாத சொல் எது? தமிழ். திருக்குறள் முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்து எண்ணூற்று பன்னெண்டு. உலகினில் நாகரிகம் முற்றிலும் அழிந்துவிட்டாலும் திருக்குறளும் கம்பன் காவியமும் இருந்தால் போதும், மீண்டும் அதனைப் புதுப்பித்துவிடலாம் என்றவர் கால்டுவெல். திருக்குறளை லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் யார்? வீரமாமுனிவர். மாதானுபங்கி என குறிப்பிடப்படுபவர் திருவள்ளுவர். நிலையான செல்வம் என்று எதனை திருவள்ளுவர் கூறுகின்றார்? ஊக்கம். வள்ளுவரும்
இந்த காத்து வரணுமா?
வள்ளுவரும் தம் குறள் பாவடியால் வையத்தார் உள்ளுவதெல்லாம் அளந்தார் ஓர்ந்து யார் கூற்று? பரணர் கூற்று. திருக்குறளில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை நூற்றி முப்பத்தி மூணு. திருக்குறளில் உள்ள குறட்பாக்களின் எண்ணிக்கை அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால். அறத்துப்பால் முந்நூற்றி எண்பது, பொருட்பால் எழுநூறு, காமத்துப்பால் இரநூத்தம்பது. திருவள்ளுவர் தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? தை இரண்டாம் நாள். திருக்குறளில் இல்லறவியலில் உள்ள அதிகாரங்கள் இருபது. திருக்குறளில் இடம்பெறும் ஒரே பழம் நெருஞ்சிப் பழம். முடியாத செயலையும் முடித்து காட்டுபவர் என்று யாரை வள்ளுவர் குறிப்பிடுகிறார்? பெரியவர். திருக்குறள் ஒரு டேஸ் நூல். முதல் நூல். தெய்வப்புலவர் என போற்றப்படுபவர் யார்? திருவள்ளுவர். திருக்குறளை பிரெஞ்சு மொழியில் மொழிபெயர்த்தவர் ஏரியல். நன்றி. முதல் ஐம்பது இந்த வீடியோவில் பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் ஐம்பது அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.